வருகின்ற பதினாறாம் தேதி முதல் சசிகலா தலைமையிலே அதிமுக வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ஒரு காலத்திலே குறுகிய கால பொதுச்செயலராக இருந்தவர் தான் சசிகலா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் மரணம் அடுத்தபடியாக சசிகலா அம்மையாருடைய கட்டுப்பாட்டுக்குள் செல்கிறது கட்சி. அதாவது கூவத்தூர் பங்களாவிலே இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அடைத்து வைத்து சசிகலாவிற்கு ஆதரவுகளை வரவழைத்ததெல்லாம் எப்படி அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்திலே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக மாற்றம் செய்யப்படுகிறார். ஓபிஎஸ் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிவிடப்பட்டு தர்மயுத்தம் என்பது ஆரம்பிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக செங்கோட்டையன் அந்த நேரத்திலே ஜெயலலிதா அம்மையார் அமைச்சர் பொறுப்பே கொடுக்காத நிலையிலே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நமது சசிகலா அம்மையார் நியமனம் செய்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த நேரத்தில் நடந்திருக்கிறது. அதற்கு பின்பாக இடைக்கால பொதுச்செயலாளராக இருந்த சசிகலாவிற்கு கர்நாடக நீதிமன்றம் சிறைச்சாலை விதிக்கிறாங்க. பின்பாக கட்சி என்பது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டிலே வருகிறது. அதை பயன்படுத்தி ஓபிஎஸ் சசிகலாவையும் டிடி நீக்க அழுத்தம் கொடுத்து நீக்க வைக்கிறார். இந்த தகவல் முடிந்து போன கதை. ஆனால் செப்டம்பர் பதினாறு என்பது பத்து நாட்கள் காலக்கெடுவை கொடுத்திருந்தார் நமது செங்கோட்டையன் அவர்கள் பின்னே கூட சொல்லலாம். கடந்த ஐந்தாம் தேதி பத்து நாட்களுக்குள் எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவுகளை எடுத்து அதிமுகவை ஒன்றிணைப்பதற்குரிய வேலைப்பாடுகளை பார்க்க வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கும், அதிமுகவில் மிகப்பெரிய பிரளயம் என்பது வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் செங்கோட்டையன் அதிரடியான அறிக்கைகளை கொடுத்திருந்தார். அதனால் பத்து பதினாறாம் தேதி பதினைந்தாம் தேதி வந்தது என்பது பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் முடிவடைந்து பதினாறாம் தேதி என்பது சசிகலாவுடைய கையில் தான் அதிமுக இருக்க போகிறது, சசிகலாவின் தலைமையில் தான் அதிமுக செயல்படும் என நேற்று தினம் செங்கோட்டையனை சந்தித்து வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் அதிரடியாக ஒரு பேச்சை எடுத்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாட்கள் காலக்கெடுவை கொடுத்திருந்தார். அந்த பத்து நாட்கள் காலக்கெடு முடிந்த பின்பு பதினாறு வாக்கிலே கண்டிப்பாக சசிகலா அம்மையார் அதிமுகவில் மிக முக்கிய பொறுப்புக்குள்ளே வரப்போகிறார். பதினாறாம் தேதிக்கு பின்பு அதிமுகவுடைய தலைமை என்பது சசிகலாவுடைய கையில் தான் இருக்க போகிறது. எடப்பாடி பழனிசாமி அதற்கு முன்னதாகவே நல்ல முடிவை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் தோணியிலே வெல்லமண்டி நடராஜன் பேசியிருப்பதாக தற்சமயம் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவிலே இணைந்து விட வேண்டும். அதிமுக இணைந்தால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக அதிமுக சசிகலா அம்மையாருடைய கைவசம் வரும். இல்லை என்றால் கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமியை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது அப்படிங்கிறது சசிகலா அம்மையாருக்கு நன்றாகவே தெரியும். அதன் காரணமாகத்தான் தற்சமயம் ஒவ்வொரு வேலைப்பாடுகளாக பார்த்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தரக்கூடிய முக்கியமான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களை நம் பக்கம், சசிகலாவின் பக்கம் இழுப்பதற்குரிய வேலைப்பாடுகள் கூட ஒரு புறத்திலே போய்க் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைமா, ஒன்றிணைந்தால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதா? இல்லை, எடப்பாடி பழனிசாமியின் மூலம் அதிமுக போட்டியிட்டால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யுமா அப்படிங்கிறத புறம் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.